பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் இயேசு நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம், ஜெயம் கொடுக்கிறவர் நான் என்று சொல்லி கர்த்தர் பேசும்படியாக விரும்புகிறார். அதை உணர்த்தும் வண்ணமாக அமைந்துள்ள ஜீவனுள்ள வார்த்தைகளை நான் வாசிக்கிறேன். 1 கொரிந்தியர் 15:57 வசனத்தை நான் வாசிக்கிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஜெயம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறோம். நம்ம கையிடுகிற காரியங்களில் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புகிறோம். We love to be victorious. வெற்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆண்டவர் அருமையாக சொல்கிறார், இயேசு கிறிஸ்துவினாலே மாத்திரம்தான் உங்களுக்கு எனக்கும் ஜெயம். நாம் அறிந்திருக்கிறபடி நிபந்தனைகளை சந்திக்கப்படுமேயானா வெற்றி நம்முடைய பக்கம் கட்டாயம் உண்டு. வெற்றி உங்களுக்கு எனக்கும் கட்டாயம் கிடைக்கும். அப்போ நிபந்தனை என்ன? 1 கொரிந்தியர் 15:58 வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாய் இராது என்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகுகிறவர்களாயும் இருப்பீர்களாக. எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. ஜெயத்தை கொடுப்பேன்னு சொல்லி கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறாரு. அந்த ஜெயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமேயானா கர்த்தருக்குள்ள நீங்களும் நானும் உறுதியாய் அசையாதவர்களாய் அவருடைய கிரியைகளில எப்பொழுதும் பெருகிறவர்களாக இருக்க வேண்டுமா? ஹல்லேலூயா. அநேக நேரத்தில் நீங்களும் நானும் நம்ம ஜெயம் பெற வேண்டும் என்று விரும்புகிற காரியத்தில் ஜெயம் கிடைக்கல, இல்லை வெற்றி கிடைக்கல, சற்று தாமதமாகிறது என்று சொல்லி பார்ப்போமே. ஆனால் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் ஒரு தொய்வு, ஒரு சோர்வு வந்து விடுகிறது. ஐயோ, ஆண்டவருடைய ஆலயத்துக்கு சென்றேனே, இத்தனை நாட்களாக நான் ஜெபம் பண்ணினேனே, உபவாசம் பண்ணி நான் ஜெபம் பண்ணினேனே, முழுஇரவு ஜெபத்தில் நான் ஜெபித்தேனே, காணிக்கை கொடுத்தேனே, தசம பாகம் செலுத்தினேனே, என் வாழ்க்கையில இன்னும் நான் வெற்றி பெறாமல் இருக்கிறேனே. கர்த்தருக்குள்ள நம்முடைய பாடுகளும் நம்ம படுகிற பிரயாசங்களும் விருதாவாக ஒரு நாளும் போகாது. ஹல்லேலூயா. மாறாக நீங்களும் நான் என்ன செய்ய வேண்டுமா? உறுதிப்பட்டவர்களாய் அசையாதவர்களாய் இன்னும் அதிகமாய் ஆண்டவர் இயேசுவை நேசிங்க, இன்னும் அதிகமாய் ஆண்டவருக்கு கொடுங்க, இன்னும் அதிகமாய் கர்த்தர் சொல்லுகிறபடியெல்லாம் செய்வதற்கு ஒப்பு கொடுங்க. தனியாய் குடும்பமாய் சபையை ஒப்பு கொடுங்க. அப்படி செய்கிற பட்சத்துல உங்களுக்கும் எனக்கும் ஜெயம் உண்டாகும். ஹல்லேலூயா. தெரிந்த பாடலின் வரிகள் சேர்ந்து பாடுவோமா? கர்த்தருக்குள் நம் பாடுகள் ஒரு நாளும் வீணாகாது, கர்த்தருக்குள் நம் பாடுகள் ஒரு நாளும் வீணாகாது. அசையாமல் உறுதியுடன் அதிகமாய் செயல்படுவோம். வாங்க, அசையாமல் உறுதியுடன் அதிகமாய் செயல்படுவோம். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. கண்களை மூடுவோமா, ஜெபிப்போம். ஆண்டவரே, ஜெயம் கொடுக்கிற தேவன் என்று சொல்லி உம்மை குறித்து நாங்கள் அறிந்து கொண்டோம். ஜெயம் கொடுக்கிற இயேசுவே உமக்கு நன்றி. ஆண்டவரே, ஜெயத்தை பெற்றுக்கொள்வதற்கு பொறுமையோடு உறுதியாக உம்முடைய சமூகத்தில் தரித்திருந்து அசையாதபடிக்கு உம்மிடத்தில் அன்பு செய்கிற காரியத்திலும் உமக்கு பிரியமான காரியத்தை முன்னெடுக்கிறதிலும் ஆண்டவரே உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக இன்னும் அதிகமாக நாங்கள் பிரயாசப்பட்டு நீங்க எங்களுக்கு வைத்திருக்கிற வெற்றிகளை ஆண்டவரே ஜெயங்களை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு நீங்க உதவி செய்ய போறீங்க. அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருக்குள் நாங்கள் படுகிற பாடுகள் ஒரு நாளும் விருதாவாக போகாது, அதிலும் வெற்றியை பெற்றுக்கொள்வோம். எங்களுடைய உலக தேவைகளையும் கர்த்தர் ஜெயமாக நீர் மாற்றி கொடுப்பீர் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்திருக்கிறீர். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய பரிபூர்ண சித்தத்தின்படி எங்களுக்கு அற்புதங்களை செய்யுங்க. செய்கிறபடினால் நன்றி. இயேசுப்பாவின் அன்பு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.